எப்ப பார்த்தாலும் தோல்வி தோல்வி தோல்வின்னு வாழ்க்கை முழுக்க தோல்வியையே சந்தித்து மனசளவுல துவண்டு போயிருக்கீங்களா? தோல்வியை வெற்றியாக்க பகீரத பிரயத்தனம் தேவை. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? இறந்த பிணங்களை ஏன் கங்கை நீரில் போடுறாங்கன்னு தெரியுமா? இறந்தவர்களின் அஸ்தியை ஏன் கங்கையில் கரைக்கிறாங்கன்னாவது தெரியுமா? கங்காதேவி சிவன் தலைக்கு எப்படி வந்தாங்கன்னு தெரியுமா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருத்திரன் ஒரு அசுரன் இருந்தான். அவன் தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள்னு எல்லாரையும் கொன்னு குவிச்சிட்டு இருந்தான். இந்த நேரத்துல தேவர்கள் இந்திரன் கிட்ட உதவிக்கு போக இந்திரனோ விஷ்ணு பகவான் கிட்ட உதவி கேட்கிறார். விஷ்ணு பகவான் இந்திரனுக்கு வஜ்ராயுதம் கொடுக்க அந்த வஜ்ராயுதத்தை கொண்டு விருத்திரனை கொல்றாரு இந்திரன். விருத்திரனுடைய படையசுரர்கள் எல்லாரும் தங்கள் தலைவர் இருந்ததால கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இரவு நேரத்துல வெளியில வந்து தங்கள் லீலைகளை ஆரம்பிக்கிறாங்க. பகல் நேரத்துல மறுபடியும் கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்படியே போகுது. இதனால என்ன செய்யறதுன்னு புரியாத தேவர்கள் சிவன் கிட்ட உதவி கேட்க சிவனோ அவங்கள அகத்தியர் கிட்ட உதவி கேட்க சொல்றாரு. தேவர்களும் அகத்திய முனிவர் கிட்ட போய் உதவி கேட்கறாங்க. அகத்தியர் அந்த கடல் நீர் மொத்தத்தையும் குடிச்சிடுறாரு. அகத்தியர் கடல் நீர் மொத்தத்தை குடிச்ச உடனே கடல் வற்றி போகுது. அங்கு ஒளிந்திருந்த அசுரர்கள் வெளிப்பட தேவர்கள் அவங்க எல்லாரையும் வதம் பண்றாங்க. ஒரு அசுரன் கூட மிஞ்சல. இப்ப தேவர்கள் அகத்தியர்கிட்ட கடல் நீரை துப்பும்படி சொல்ல அகத்தியரோ அது எப்படி வயிற்றுக்குள் சென்று நீர் வெளியே வரும், எல்லாம் ஜீரணமாகிவிட்டது அப்படின்னு சொல்றாரு. நீர் வரத்தே இல்லாததால இயற்கை வாழ்வாதாரம் ஆடி போகுது. பயந்து போன தேவர்கள் பிரம்மன் கிட்ட உதவி கேட்க பிரம்மன் கவலை வேண்டாம், எல்லாம் தானாய் சரியாகும்னு சொல்றாரு. இப்படித்தான் பூமியில இருந்து நீர் முழுவதும் இல்லாமல் போய் எல்லாரும் சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. இப்படி வற்றி போன நீர் கங்கையாக வெளிவந்தது. அதுவும் சிவனுடைய தலையிலிருந்து எப்படி வந்தது தெரியுமா? அதுக்கான கதை இப்பதான் ஆரம்பமாகுது. இக்ஷவாகுங்கிற குலத்துல சாகரன் ஒரு அரசர் இருக்காரு. இவர் கோசலை ராஜ்யத்தை ஆண்டு வந்தாரு. இவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தாங்க. முதல் மனைவி விதர்ப்ப நாட்டின் இளவரசி சுமதி, இரண்டாவது மனைவி சிபி நாட்டின் இளவரசி கேசினி. ரெண்டு பேருக்குமே குழந்தை பேர் இல்ல. தன் நாட்டை ஆள ஒரு வாரிசு வேணும்னு நினைச்ச சாகர மன்னன் குழந்தை வரம் வேண்டி பிருகு முனிவர் கிட்ட ஒரு உபாயம் கேட்க பிருகு முனிவர் சாகரனை இமயமலைக்கு போய் சிவனை நோக்கி தவம் இருக்க சொல்றாரு. அதனால் சாகரனும் இமயமலைக்கு போய் சிவனை நோக்கி தவம் இருக்காரு. அவருடைய தவத்தை மெச்சி சிவன் அவருக்கு வரம் தரார். சாகரனின் ஒரு மனைவிக்கு ஒரு குழந்தையும் இன்னொரு மனைவிக்கு அறுபதாயிரம் குழந்தையும் பிறக்கும்னு சொல்றாரு சிவபெருமான். அவருடைய வரத்தின்படி இரு மனைவிகளும் கர்ப்பவதிகள் ஆகுறாங்க. முதல் மனைவிக்கு ஒரு சதைப்பிண்டம் குழந்தையா பிறக்குது. இரண்டாம் மனைவிக்கு அசமஞ்சன்னு ஒரே ஒரு மகன் பிறக்கிறான். இந்த சதைப்பிண்டத்தை முனிவர்களின் அறிவுரைப்படி பிரிச்சு அறுபதாயிரம் நெய் குடங்களில் இட்டு ஒவ்வொரு குடத்துக்கும் ஒரு பணிப்பெண்ணை நியமிச்சாங்க. சில காலங்களுக்கு பிறகு அறுபதாயிரம் குழந்தை அதுல இருந்து பிறந்தாங்க. அந்த அறுபதாயிரம் பேரும் உடல் அளவில் பலசாலிகளாகவும் மனதளவில் முட்டாள்களாகவும் பறக்கும் சக்தி படைத்தவர்களாகவும் பிறக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப சாகர மன்னன் அஸ்வமேத யாகம் வளர்க்க ஆசைப்பட்டு தன் குதிரையை உலகம் முழுக்க சுற்ற விடுறாரு. அந்த குதிரை எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு கடைசியா தன் நாட்டுக்கு வந்த பிறகுதான் அஸ்வமேத யாகம் தொடங்கும். அந்த யாகத்துல அந்த குதிரையை பலியிடுவது வழக்கம். அப்படி செஞ்சா நாடு மேன்மேலும் செழிக்கும்ங்கிறது அவங்களோட நம்பிக்கை. தேவர்களின் தலைவன் இந்திரனுக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த அஸ்வமேத யாகம் ரொம்ப சிறப்பா நடந்துருச்சுன்னா தனக்கான சக்தி குறையும், மேலும் சாகரனுடைய பலம் தன்னை விட அதிகமாகும்னு நினைக்கிறாரு இந்திரன். இதனால குதிரையை கொண்டு போய் யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்கிறாரு. அது எந்த இடம்னா யாரும் எளிதில் சென்று பார்க்க முடியாத பாதாள உலகில் உள்ள கபிலர் ஆசிரமத்தில் அந்த குதிரையை இந்திரன் ஒளிச்சு வைக்கிறாரு. குதிரையை காணாத சாகரன் தன் அறுபதாயிரம் புதல்வர்களை அனுப்பி குதிரையை தேடி கண்டுபிடிக்க சொல்றாரு. அறுபதாயிரம் பேரும் குதிரையை தேடி கண்டுபிடிக்க முடியாம போக அது கபிலர் முனிவர் ஆசிரமத்துல இருக்கிறது பின்னாடி தெரிய வருது. ஆனா கபில முனிவருக்கு குதிரை தன் ஆசிரமத்துல இருக்கிறது தெரியவே தெரியாது. அவரு தீவிர தியானத்துல இருக்காரு. அந்த நேரத்துல அங்க போன அறுபதாயிரம் பேரும் கபில முனிவரோட தவத்தை கலைக்கிற மாதிரி
கோபம் கொண்டு சத்தமா அவரை திட்ட
கபில முனிவரின் தியானம் கலைஞ்சு அவர் அறுபதாயிரம் பேரையும் சபிச்சு அவங்களை சுட்டெரிச்சு சாம்பலாக்குறாரு. அவங்களோட சாம்பல் ஒரு மலை குவியல் போல் குவிஞ்சு கிடக்குது அந்த பாதாள உலகத்துல. அந்த நேரத்துல சாகரன் நினைக்கிறாரு, என்னடா இது, குதிரையை தேட போன பிள்ளைகளை காணோமே. அப்பதான் நாரதர் அவர்கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இதை கேட்ட சாகரன் அதிர்ச்சி ஆகுறாரு.
எது எப்படி இருந்தாலும் அஸ்வமேத யாகம் நடந்தே ஆகணும்னு நினைக்கிறாரு.
அதனால தன் குதிரையை மீட்டு வரவும் தன் அறுபதாயிரம் புதல்வர்களின் மோட்சத்துக்கான வழியை கேட்டும் தன் பேரன் அன்சுமானை கபில முனிவர்கிட்ட அனுப்புறாரு சாகரன். தன்னுடைய இன்னொரு மனைவிக்கு பிறந்த ஒரே மகன் அசமஞ்சனை சாகரன் ஏற்கனவே காட்டுக்கு அனுப்பிட்டாரு. ஏன்னா அவன் தன் நாட்டு மக்களையே கொடுமைப்படுத்திட்டு இருந்தான். அதனால அவனை காட்டுக்கு அனுப்புனதால அசமஞ்சனுடைய மகன் அன்சுமானை அனுப்பி கபில முனிவரை பார்க்க சொல்றாரு. அன்சுமான் முனிவரை வணங்கி எல்லா விஷயத்தையும் சொல்லி தன் குதிரையை திருப்பி கேட்கிறான். தன் அறுபதாயிரம் தந்தைமார்களின் மோட்சத்திற்கான வழியை கேட்கிறான். அதுக்கு கபில முனிவர் அன்சுமான் கிட்ட சொல்றாரு, மகனே, என் தவம் களையும் வரை பொறுமை காத்ததற்கு உனக்கு நல்வழி அருள்வேன். இந்த பாதாள உலகில் இருக்கும் உன் தந்தைமார்களின் அஸ்தியை வானுலகில் உள்ள கங்கையே இறங்கி வந்து கரைக்கும். அது உன் பேரன் மூலம் உனக்கு நடக்கும்னு சொல்லிட்டு குதிரையை அன்சுமான் கிட்ட கொடுத்துட்டு நல்லபடியா அஸ்வமேத யாகத்தை மேற்கொள்ள சொல்லி அனுப்புறாரு.
அஸ்வமேத யாகமும் நல்லபடியா நடக்குது. சாகரன் காலமும் முடியுது.
பல வருடங்கள் கழிந்து அன்சுமான் மகன் திலீப மகாராஜா தன் முன்னோர்கள் அறுபதாயிரம் பேர் மோட்சத்திற்காக
பல வழிகளை முயற்சி செய்யறாரு.
எல்லாமே தோல்வியில முடியுது. ஒரு கட்டத்துல மனம் துவண்டு போன திலீபன் முயற்சியை கைவிட்டுடுறாரு. அந்த திலீபனுக்கு பிறந்த புதல்வன் தான் பகீரதன். பகீரதன் தன் முன்னோர்களால் செய்யாமல் விடப்பட்ட விஷயத்தை குலகுரு வசிஷ்டர் மூலமா தெரிஞ்சுக்கிறாரு. அறுபதாயிரம் பேரின் மோட்சத்திற்கான பணியை செய்ய ஆரம்பிக்கிறார். காட்டுக்கு போய் அங்கு பிரம்மனை நோக்கி தன் கால் கட்டை விரலால் ஒற்றை காலில் பத்தாயிரம் வருடங்கள் தவம் இருக்கிறாரு. அப்ப அவர் முன்னாடி வந்த பிரம்மன், மகனே, உன் முன்னோர்கள் மோட்சத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் வான உலகில் உள்ள கங்காதேவியை பூமிக்கு கொண்டு வர வேண்டும். கங்காதேவி பாதாள உலகில் உள்ள சாம்பல் குவியலை தொடும்போது அவர்கள் மோட்சம் அடைவார்கள். அதற்கு நீ கங்காதேவியை நோக்கி தவமிரு.
கங்கை வந்து பாதாள உலகில் பாய்ந்தால்தான் உன் முன்னோர்களுக்கு மோட்சம் கிட்டும்னு சொல்ல பகீரதன் மறுபடியும் கங்காதேவியை நினைச்சு பத்தாயிரம் வருடங்கள் தவம் இருக்கிறாரு. அவர் கண்முன்னே காட்சி கொடுத்த கங்காதேவி,
மகனே, உன் முன்னோர்களுக்கு மோட்சம் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன்.
ஆனால் வானுலகிலிருந்து பாதாள உலகில் நான் பாயும் போது
என் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பெரும் அழிவு ஏற்படும்.
எனவே என் வேகத்தை கட்டுப்படுத்தி சீராக இருக்குமாறு என்னை வழி நடத்த சிவபெருமான் ஒருவரால் மட்டுமே முடியும். நீ அவரை நோக்கி தவம் இருன்னு சொல்ல மனம் தளராத பகீரதன் மறுபடியும் சிவனை நோக்கி பத்தாயிரம் ஆண்டுகள் கடும் தவம் இருக்காரு. சிவனும் கங்கையை தன் தலையில் ஏற்றி வைத்து கங்கை நீரை கட்டுப்படுத்தி அனுப்ப ஒத்துக்கிறார். கடைசியா கங்காதேவி சிவனின் தலையில் வந்து அமர சிவனின் தலையில் இருந்த கங்கை நீர் கட்டுப்படுத்தப்பட்டு பாதாள உலகில் பாய பாதாள உலகில் இருந்த அறுபதாயிரம் பேரின் சாம்பலும் அதுல கரையுது. அறுபதாயிரம் பேருக்கும் முக்தி கிடைக்குது. பகீரதன் எனும் ஒரு மனிதன் வெறியோடு செயல்பட்டதால் தான் பல போராட்டங்களுக்கு பின்னும் அவரால் தடைப்படாம தன் குறிக்கோளை நோக்கி ஓட முடிஞ்சுது. கங்கையில் எப்படிப்பட்டவர்களின் அஸ்தியை கரைத்தாலும் அத்தனை பேருக்கும் மோட்சம் கிட்டும் என்பது நம்பிக்கை. கங்கையில் பிணங்களையும் தூக்கி போடுவாங்க. ஏன்னா இறந்த பின்பு கங்கை நீர் தன் மேல் பட்டால் இறந்தவர் மோட்சம் பெற்று சொர்க்க பதவியை அடைவார்கள்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட கங்கை நதியையே மண்ணுலகிற்கு கொண்டு வந்த பகீரதன் செய்த பிரயத்தனத்தால் அவருடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல காலம் காலமாக கோடானு கோடி மக்களுக்கும் மோட்சம் கிடைச்சிக்கிட்டே உலகம் இருக்கும் வரையிலும் இன்றும் அதன் பெருமை சிறப்பாகவே இருக்கும்.
அவருடைய இருக்கு. பகீரதனையும் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும்.
இப்படித்தான் நம்ம வாழ்க்கையிலும் நாம செய்ய தொடங்கிய செயலில் ஏதாவது தடங்கள் பிரச்சனை வந்தா மனம் தளராம பகீரத பிரயத்தனம் செஞ்சா நம்ம வாழ்விலும் கங்கை நதி என்னும் வசந்தம் வீசத் தொடங்கும். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.